சரிங்களா? அது ஏற்கனவே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வேலியில போடுறதுக்கு உள்ள விட்டுன கதையா தான் அவருடைய நிலைமை இருக்கு. சும்மா இதே வச்சு உருட்ட முடியாது. நான் பெரிய ஸ்டார், நான் பெரிய ஸ்டார், பெரிய ஸ்டார்லாம் இதே உருட்டிட்டு இருக்க முடியாது. இப்ப கொரோனா வந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, ஆமாங்க நான் வந்து போனோம்னா அங்க ஒரு பெரிய கூட்டம் வந்துருங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா கொரோனா ஸ்ப்ரெட் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா இதுல நீங்க என்ன சொன்னாலும் நான் போனாலே கூட்டம் வந்துடும். அப்ப நீங்க எப்படி சார் முதலமைச்சர் ஆவீங்க? அவர் என்ன நினைக்கிறார், நான் இன்னும் வந்து நம்ம தொட்டு தொட்டு பாக்குறாரு, சில்லுன்னுக்குதா சூடாகுதுக்கா, இதுல குளிக்கலாமா வேணாமா நம்ம தொட்டு பார்ப்போம்ல.
Matrukural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் ஜேர்னலிஸ்ட் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தமிழ். வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஜல் புயல் வந்தது, நிறைய பேர் வந்து நிவாரணம்லாம் பண்ணியிருந்தாங்க. tvk தலைவர் vijay அவர் வந்து நிவாரணம்லாம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நிவாரணம்லாம் கொடுத்தாரு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ரொம்ப கஷ்டமா பாக்குறேன்.
கஷ்டமா என்ன சார், மக்களுக்கு நல்லதுதான் சார் செஞ்சிருக்காரு.
என்னன்னா இல்ல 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 நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன். எப்பவுமே ஒரு உதவி கேட்டு வராங்கன்னு வச்சுக்கலேன், உதவி கேட்டு வரவங்களுக்கு நான் ஒரு உதாரணம் என்னால சொல்ல முடியாது, அந்த உதாரணம் கரெக்டா இருக்கும் உங்களுக்கே, நீங்க யோசிச்சு பாருங்க. எஸ்எஸ்சி வந்து ஒரு கெஸ்ட் ரோல்ல நடிக்கிறதுக்காக விஜயகாந்தை வந்து அப்ரோச் பண்றாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், செந்தூரப்பாண்டி படத்துல வந்து கெஸ்ட் ரோல உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா சார்,
எஸ்எஸ்சியை வந்து விஜயகாந்தை வந்து உருவாக்குனதுல ஒரு என்ன சொன்ன ஆரம்ப காலகட்டத்தில் விஜயகாந்த் ஒரு விஜயகாந்த் ஒரு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஆளுமை வந்து ஆரம்ப காலத்துல வந்து உருவாகிறதுக்கு ஒரு என்ன சொல்றாங்க ஒரு என்ன ஒரு காரணகர்த்தாவா இருந்தாருன்றது எல்லாருக்கும் தெரியும்.
அவர் தான் பார்த்தோம்.
அந்த வகையில கேட்டா சார், நம்முடைய படம் பையனுடைய வந்து படங்கள் சரியா போகாத போது ஒரு கெஸ்ட் ரோல்ல வந்து விஜயகாந்த் அப்ப பீக்ல இருந்த டைம் விஜயகாந்த் நடிச்சாருன்னா அந்த படம் கொஞ்சம் நல்லா போகும்னு சொல்லிட்டு கண்டிப்பா அது உண்மை.
அதுவும் அந்த படம் வந்து விஜயகாந்துக்காகவே போச்சு.
அப்போ ஒரு அப்ரோச் பண்ணி கேட்டா எல்லாம் உங்களுக்கு தெரியும், சாலி கிராமத்துல பக்கத்து பக்கத்துல தான் வீடுகள், ரொம்ப தூரம் கிடையாது, ஒரு பக்கத்து தெரு மூணாவது தெரு அந்த மாதிரி தான். அப்போ வந்து இவர் வந்து ஃபோன் பண்ணி கேட்கிறாரு. ஃபோன் பண்ணி கேட்கும்போது அப்போ இந்த செல்லுலாம் கிடையாது, லேண்ட்லைன் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி வந்து விஜயோட படத்துல வந்து ஒரு படத்தை கெஸ்ட் ரோலா நீங்க பண்ணித்தரணும் நீங்க சொன்ன உடனே அதுக்காக நான் வீட்டுக்கு வரலான்னு இருக்கிறேன்னு சொல்லும்போது நீங்க ஏன் வரீங்க நான் வரேன்னு சொல்லிட்டு அடுத்த அரை மணி நேரத்துல விஜயகாந்த் காலில் செருப்பே இல்லாம அவர் வீட்டு வாசல்ல நிக்கிறார். ஏன் உதவி கேட்கறது யாரு? எஸ்எஸ்சி உதவி கேட்கிறாரு.
எஸ் எஸ்
உதவி செய்யற இடத்துல யாரு இருக்கிறது?
விஜயகாந்த் இருக்காரு.
விஜயகாந்த் இருக்காரு. ஆனா அவர் என்ன சொல்லிட்டு கேட்டா இவர் வந்து எஸ்எஸ்சி வீட்டுக்கே தேடி போயிட்டார். இதுதான் வந்து ஒரு நல்ல மனிதனுடைய பண்பு. இங்க பாதிக்கப்பட்ட மக்களை நீங்க உங்க வீட்டுக்கோ இல்ல உங்க ஆபீஸ்க்கோ வர வச்சு வந்து கொடுக்குற உதவி இருக்குல்ல, அது நிச்சயமா நியாயமானதா இருக்கு. நியாயமானது. நீங்க எவ்வளவு காரணமா சொல்லலாம், நான் பெரிய ஸ்டாரு, நான் போனாலே கூட்டம் வந்துடும் அப்படின்னா கிடையாது சார். இதெல்லாம் வந்து இப்ப நான் எம்ஜிஆர் போகலையா? எம்ஜிஆர் பெரிய ஸ்டார் இல்லையா? எம்ஜிஆர் போகலையா?
வேட்டியை மடிச்சு கட்டிட்டு
வேட்டியோட விஜயகாந்த் போகலையா? கலைஞர் வந்து நடந்து போலியா? தண்ணியில நடந்து போலியா? உங்களுக்கு வந்து நான் கேட்டீங்கன்னா வந்து மக்களோட சகஜமா இருக்க முடியாத நீங்க என்ன கேட்டா அங்க வந்தோன்னா உங்ககிட்ட சகஜமா பேச முடியாது. என்ன என்ன அப்படி நீங்க சகஜமா இங்க பேசுறதா முக்கியம், மக்களை பாக்குறதான முதல்ல முக்கியம். நீங்க என்ன பேச போறீங்க? இது வந்து சரியான நடவடிக்கை இல்லை.
முதல்வரும் துணை முதல்வரும் முன்னாடியே அவங்க போய் கள களத்துல இருந்தாங்க.
அதுதான் நான் சொல்றேன். முதல்வர் முதல்வர் துணை முதல்வர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர், இவங்க எல்லாம் போறாங்க. நீங்க இங்க கொடுத்தத நான் இங்க நீங்க என்ன செஞ்சிருக்க, ஒரு ஹால்ல வர வச்சு கொடுக்குறேன். இதை விழுப்புரத்துல ஒரு ஒரு பில்டிங் எடுத்து நீங்க பண்ணுங்க. விழுப்புரத்துல வந்து ஒரு ஒரு இதே மாதிரி ஒரு கல்யாண மண்டபம் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்த ஒதுக்கி நீங்க அங்க போய் பண்ணுங்களேன். அப்
அட்லீஸ்ட் புஸ்ஸி ஆனந்தையாவது கொஞ்சம் அமைச்சிருக்கலாம்.
அதான் நீங்க வேற இருக்கிறது, நீங்க இருக்கிறீங்களா வில்லங்கமா இருக்கீங்க. ஏன்னா வாயை தொட்டாலே வில்லங்க வந்தாரு அவரை அனுப்புறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, அவரை புசியானெல்லாம் போனா இன்னும் சிக்கல் அதிகமாயிரும்.
அப்படிங்களா?
ஆமா, பேச முடியாது, பேச தெரியாம பேசி ஏதாவது வந்து வம்பு இழுத்து விடுற மாதிரி தான் இடம் விஜய்க்கு, சரிங்களா? அது ஏற்கனவே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வேலியில போடுறதுக்கு உள்ள விட்டுன கதையா தான் அவருடைய நிலைமை இருக்கு. ஒரு பொதுச்செயலாளர்லாம் ஒரு ஃபிட்டான நபரே கிடையாது புசியானது. vijay ஏன் இதை செய்யக்கூடாது? vijay நேரடியா வந்து அந்த மக்கள்கிட்ட போயிட்டு, அதுதான் சார் வந்து சரியான கல அரசியல் அதானே. நான் சும்மா வந்து நிலம் கொடுத்தவனுக்கு நான் வீட்டுக்குள்ளே வர வச்சு நான் வந்து குழம்பு ஊத்துனா ரசம் ஊத்துனா, அவரு ஸ்பாட்டு கூட போனதா இருக்கட்டும், அங்க போ விக்கிரவாண்டி வரைக்கும் போறவங்களால வந்து விழுப்புரத்துக்கு போக முடியாதா
இல்ல சார், அங்க போனா வந்து அவர் பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவாங்க,
சார்? அதெல்லாம் என்னங்க பேச்சு இதெல்லாம்? வரட்டுங்க, என்னங்க வரட்டும். அதானே சார் அரசியல். நீ ஒண்ணு அரசியலா இருக்கணும், இல்ல மக்கள் தொண்டு, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். நீங்க நான் இதையும் செய்ய மாட்டேன் அதையும் செய்ய மாட்டேன்னா எப்படி? இதெல்லாம் வந்து காரணம் என்ன தெரியுங்களா? அங்க போனா வந்து மக்கள் பெருவாரியா வருவாங்க. அங்க இவரால வந்து பாத்தீங்கன்னா வந்து பட்ஜெட் அதிகமாயிடும். இவங்க பட்ஜெட் வச்சுதான் இங்க படம் படம் மாதிரி தான் இப்போ ஒரு காட்டிக்கிறது எல்லாமே படம் தான். பட்ஜெட் அதிகமாயிடல. இது ஒரு ஆயிரம் ரூபாய் முந்நூறு பேர் வந்தா சொல்றாங்க, கணக்கு போடு, மூணு லட்சம் ரூபாய் முடிஞ்சிச்சு கதை. அங்க போனா பத்து லட்ச ரூபாய் ஆகும். இதெல்லாம் ஒரு கணக்கு இருக்கு. சும்மா இதே வச்சு உருட்ட முடியாது. நான் பெரிய ஸ்டார், நான் பெரிய ஸ்டார், பெரிய ஸ்டார்லாம் இதே உருட்டிட்டு இருக்க முடியாது. நீங்க அரசியலுக்கு வந்து நீங்களே சொன்னீங்க நான் பின்வாங்க மாட்டேன்னா சொல்லியிருக்கீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? இதை விட ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமா உங்களுக்கு மக்களுக்கு தொண்டு செய்யறதுக்கு? நான் தெரியாம தான் கேட்கறேன். நீங்க அரசியல் பண்ண வேணாம் சார், மக்கள் தொண்டே செய்யுங்க. இதை விட ஒரு இதை விட வேற என்ன சந்தர்ப்பம் வரும்? நீங்க இப்ப இது கொரோனா வந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, ஆமாங்க நான் வந்து போனேன்னா அங்க ஒரு பெரிய கூட்டம் வந்துருங்க, அங்க வந்து பாத்தீங்கன்னா கொரோனா ஸ்ப்ரெட் ஆயிடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா அங்க நீங்க வந்து கேட்டா நீங்க எல்லாரும் பொறுத்தவரை நீங்க எல்லாம் அப்பியர் ஆகணும். அப்புறம் நீங்க அறிக்கை மட்டும் விடுறீங்க. இது எப்படி அறிக்கை அரசியல்? அது தப்பு. இதுல நீங்க என்ன சொன்னாலும் நான் போனாலே கூட்டம் வந்துடும். அப்ப நீங்க எப்படி சார் முதலமைச்சர் ஆவீங்க?
கூட்டமும் நிறைய வரும்.
நீங்க சொல்லுங்க என்னன்னு கேட்டா, நான் போனேன் அங்க பாதுகாப்பு இல்லை, நான் மீண்டும் தொண்டர் படையை நீங்க உருவாக்குங்க, அங்க தொண்டர் படை பாதுகாப்போட போங்க. உங்களே நீங்களே ரொம்ப சீன் ஓட்டினா எப்படின்னு கேட்கிறேன் நான். இதெல்லாம் தவறான. தூத்துக்குடி ரஜினி போலியா? நீங்க சொல்லுங்க.
ஆஹ் போயிருந்தார் ரஜினி போயிருந்தார்.
ஆஹ் அவ ஐயோ அவங்க கூட்டம் வந்துடும், யாரோ ஒருத்தர் சேர தூக்கி அடிச்சாங்க, நீங்க பாத்தீங்க, அவர் சேர தூக்கி அடிச்சாங்க, சரிங்களா? இதெல்லாம் அரசியல்ல வரும் சார். பொன்முடி பார்க்காத அரசியலா?
vijay பயப்படுறது எதுக்கு? நீங்க
பயப்படுறது சார் ஒரு விஷயம் சார், மக்கள்கிட்ட ஒரு ஜெல்லாகல. அவர் என்ன நினைக்கிறார், நான் இன்னும் வந்து என்னன்னா தொட்டு தொட்டு பாக்குறாரு, சில்லுன்னுக்குதா சூடாகுதுக்கா, இதுல குளிக்கலாமா வேணாமான்னு நம்ம தொட்டு பார்ப்போம்ல. நீங்க ஊட்டிக்கு போயிருக்கீங்களா?
போயிருது.
போயிருக்கீங்களா? அங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னதான் ஹீட்டர் போட்டா கூட பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு டவுட் இருக்கும், அந்த குளிர்ல என்ன கொஞ்சம் தொட்டு பார்ப்போம், தண்ணி சூடா இருக்குதா இல்லையா அப்படின்ட்டு. அந்த மாதிரிதான் இருக்கு. வெது வெதுப்பா இருக்கா, இன்னும் கொஞ்சம் சூடா இருக்குமோ தொட்டு தொட்டு பார்ப்போம்ல, அப்படிதான் இருக்குது இப்ப அரசியல். இது வந்து பார்க்கலாம், போலாமா வேணாமா, குளிக்கலாமா வேணாமா,
vijay இன்னும் முழுசா அரசியல்ல இறங்கல,
வரல. அதனால தானே வந்து அந்த வார்த்தை வந்து அண்ணாமலை கிட்ட அந்த வார்த்தை வருது இல்ல, தீவிர கல அரசியலுக்கு வரல. ஏன் எப்பதானே அப்ப நீங்க ஒத்துப்பீங்க அவர் அரசியலுக்கு வந்துட்டாருன்னு? இப்ப புரியும், மாநாடு நடத்தியாச்சு, கொள்கை அறிவிச்சாச்சு, இந்த சாப்பாடு போடுற விஷயம் எல்லாம் கல அரசியல் வரல பாத்தீங்களா? நான் மாநாடு போட்டு உங்களுக்கு சாப்பாடு போட்டேன், குழம்பு ஊத்துனா ரசம் ஊத்துனா வரல, கல அரசியல் வரல.
Yes sir.
கல அரசியல்ன்றது இதுதான் சார் முதல், அதுலேயே சொதப்படும், அதுலேயே சொதப்படும். கல அரசியல்ன்றது இதுதான், நீங்க அறிக்கை விடுறதெல்லாம் கிடையாது. இது இந்த அப்பியரன்ஸ் நீங்க கொடுக்காத, நீங்க வீட்டுக்கு கூட்டு வந்து நீங்க என்னதான் கிஃப்ட்டு இந்த வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறேன், அது அவ்வளவுதான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆயிரம்.
ஒருத்தர் கேட்டேன் காலைல, அது எட்நூறுபா இருக்கும் சார், அவ்வளோதான் சார் இருக்குன்றாங்க. நீங்க முந்நூறு பேர் எவ்வளோதான் இருக்கும் சார், ஐநூறுபா கூட இருக்கட்டும் சார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ஜன சமுத்திரத்துல போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை நீங்க வந்து ஒரு ரெண்டு லாரியில கொண்டு போய் இறக்கலாம் சார். வெறும் அரிசி மூட்டை மட்டுமே சொல்றேன், உங்ககிட்ட இல்லாத பணம் கிடையாது, மனசு தான் வேணும். கொண்டு போயிட்டு ஒரு ரெண்டு லாரியில வந்தாருங்க, வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் மூட்டை அரிசி இறக்குனாருங்க. மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரிசி மூட்டைகள் சப்ளை பண்ணிட்டு போயிட்டாருங்க vijay. முட்டாள் பசங்களை சுத்தி வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணா எப்படி சார் நடக்கும்? நீங்க என்னவோ வந்து பாத்தீங்கன்னா அங்க வர ஜனங்க இப்ப என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஜனங்களை பாத்தீங்கன்னா vijay எங்களை கூப்பிட்டு எங்ககிட்ட பேசினாருங்க, அவர் கையாலேயே எங்களுக்கு கொடுத்தாரு. இப்போ பிரச்சனையே என்னன்னா, அதுங்களுக்கு வந்த ஜனங்களுக்கு என்னன்னா, விஜயை பார்த்தோம், அவர் எங்ககிட்ட பேசினார். இது எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்க குறிப்பிட்ட பகுதியில இருந்து நீங்க வர வச்சா கூட வச்சுங்க, ஒரு நூறு பேர் நூறு பேர் வந்து ஒரு மூணு பகுதியில நூறு பேரோ ஐம்பது பேர் வர வச்சா கூட வச்சுப்போமே. ஆனா அவங்களுக்கு என்ன பேசுறாங்க கேட்டா, அப்போ ஒரு நடிகரை பார்த்த திருப்தி தான் இருக்கு. ஸோ அதனால இது வந்து ஒரு இது மாதிரி ஒரு நல்ல தருணம், ஒரு கல அரசியல் பண்றதுக்கு நல்ல தருணம். அந்த தருணத்தை விடுறீங்க. தவறான ஆலோசனை கேட்டு இங்க வந்து ஒரு நாள் தள்ளி கூட நீங்க செய்யுங்க சார். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் நீங்க வந்து செய்யணுன்றது ஒரு மக்கள் தொண்டு, கல அரசியல் அதுதான். இப்ப மற்ற கட்சிகளை காட்டிலும் நீங்க தான் இப்ப வந்து ஒரு என்ன சொன்ன கேட்டா ஒரு நல்ல ஒரு செல்வந்த கட்சியாகவும் இருக்கு. விஜய்னா என்ன கேட்டா பெரிய நீங்க தானே சொல்லிருக்கீங்க பெரிய இரநூறு கோடி சம்பளம் வாங்குறவருன்னா.
Yes sir.
அப்போ அப்படியான ஒரு கட்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்றதை சாதாரணமா புரிஞ்சுக்க முடியாதா இதை? சரிங்களா? அப்போ நீங்க ஒரு ஐநூறு ரூபாய்க்கும் ஒரு எட்நூறு ரூபாய்க்கும் என்கிட்ட கேட்ட வரைக்கும் சொன்னாங்க எவ்வளோனா ஒரு எட்நூறுரூவா மதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. சரி, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கிறதோட ஒரு ஐநூறு ரூபாய்க்கு நீங்க எவ்வளோனா செய்யுங்க. அதை செய்யறது அந்த ஸ்பாட்ல போய் செய்து அந்த மக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து ஒரு முந்நூறு பேருக்கு கொடுக்கறத ஒரு ஐநூறு பேருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு பேசும் பொருளா இருக்கும். பரவாயில்லைங்க, vijay வந்து கலா அரசியல் வந்து எங்களை கவனிச்சாருங்க. நீங்க அவங்க வீட்டுல வந்து நீங்க என்னதான் கேட்டா ஆயிரம் ரூபாய் இல்ல ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல ஐயாயிரம் ரூபாய் நீங்க கொடுத்தா கூட அது வராது. இப்ப புரியுதுங்களா? நீங்க இன்னும் வந்து அந்த அரசியலே இருக்கிறீங்க, சினிமா நடிகர்ன்ற அந்த பார்வை தான் இருக்கும். அங்க மக்கள் வந்தவங்களும் கூட வந்து சொல்றாங்கன்னா என்கிட்ட பேசினாரு, எங்ககிட்ட வந்து எல்லா எல்லாருக்கும் அவர் கையாலேயே கொடுத்தாரு, இப்படி பேசுறாங்க. இதே இந்த மக்கள்கிட்ட நீங்க ஸ்பாட்ல போயிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை தாண்டி சில இதெல்லாம் சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், அது வேற விஷயம். அவர் வந்து அவர் தான் முதலமைச்சராக வரணும்னா அது எக்ஸைட் ஆகி பேசுறது. அந்த மக்கள்லாம் நீங்க சொல்ல முடியாது. இன்னைக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை கொடுத்தா நாளைக்கு இன்னொரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருளை கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து அடுத்த முதலமைச்சர் அவங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னா கடந்த காலத்துல நம்ம பார்த்தோமே, ரெண்டாயிரம் ரூபாய் ஜெயலலிதா கொடுத்தாங்க, தொண்டையில கால் வச்சுட்டு போன மக்கள் தான் இந்த வெள்ள நிவாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்.
Yes sir.
நீங்க பார்த்துருப்பீங்க, கடந்த கால வரலாறு இருக்கு.
Yes sir.
ரெண்டாயிரம் ரூபாய் தலைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சாங்க, தொண்டையில காலை வச்சுட்டு போய் வந்து வாங்கினா கிட்டத்தட்ட ஒன்பது பேர் செத்து போயிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால இதெல்லாம் அதில் தொண்ணூறுகளில் நடந்தது.
ஆமா.
ஸோ இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து கறந்து போயிடும். இன்னைக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தாரு போடுற, நாளைக்கு இன்னொரு அரசியல்வாதி ஆயிரம் ரூபாய் கொடுத்தாருன்னா அவர் தான் முதலமைச்சர் சொல்லுவாங்க, அது வேற. ஆனால் பொது பார்வைன்னு ஒண்ணு இருக்குல்ல, பொதுமக்கள் பார்வைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இங்க வெள்ளத்துல பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்படாத வந்து மற்ற மாவட்டங்கள் இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும்ல. ஆ vijay போனாருங்க, அது வந்து செஞ்சார், இந்த வேலையெல்லாம் ஸ்பாட்டுக்கு போயிருக்காருங்க, அது ஒரு பேசும் பொருளா இருக்கு.
ஆனா முத முதல்ல வந்து இந்த நிதி இது கொடுத்ததே அவர் தான் சார்.
அது இது என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
மத்த கட்சியை விட்டு tvk தான் சார் கொடுத்தாங்க.
முதல்ல ஓடி போய் யார் பிரைஸ் வாங்குறாங்க அது கிடையாது சார். இது இதெல்லாம் வந்து இந்த புஸ்ஸி ஆனந்த் கொடுக்குற ஐடியா, இதெல்லாம் முட்டாள்தனமான ஐடியா.
ம்
அவன் வந்து மாங்காய் மடை, அவன் இவ்வளவுதான் தெரியும் அவனுக்கு. இது வந்து சரி கிடையாது, இது தவறு. முதல்ல வந்து இது முதல்ல ஓடி போய் தர்றதுன்னு கூட கிடையாது. நீங்க ஒரு நாள் தா காலதாமதம் செய்யுங்க, ஆனா அங்க வந்து பேச அந்த உதவி வந்து பேசப்படணும். இப்ப எவ்வளவு விமர்சிக்கப்படுது பாத்தீங்களா? நீங்க செய்தும் உங்களுக்கு கெட்ட பேர் தானே வருது. இப்போ நீங்க கேட்கலாம், நான் வந்து நான் வந்து அங்க சகஜமா உங்கள்கிட்ட பேச முடியாது, நீங்க பேசி என்ன சார் ஆக போகுது, என்ன செய்ய என்ன என்ன பேசுவீங்க, என்ன பேசுவீங்க சொல்லுங்க
சார். ஆனா பாண்டே போன்ற சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல
சார். பாண்டேன்னா அப்புறம் பாண்டேலாம் இதை வந்து தவறா வழி நடத்துறாங்க. இது வந்து கரெக்டு தான் அவர் செய்யறது.
ஆமா.
அங்க போனா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு சொல்லக்கூடிய வார்த்தை கிடையாது. அங்க போனா தேவையற்ற சங்கடங்கள் ஏற்படும், தேவையற்ற வந்து மக்கள் குழு குழுமிடுவாங்க அவரை பார்க்கறது. இது எவ்வளவு காலத்துக்கு இப்படியே சொல்லிட்டு இருக்க முடியும்? எவ்வளவு காலத்துக்கு சொல்ல முடியும்? எல்லா நடிகர்களுக்கும் கூட்டம் வரும் சார். நீங்க யோகி பாபு இருக்கிறாருல, Yogi Babu போனாலும் கூட்டம் வரும் சார், ஐநூறு பேர் வருவாங்க சார்.
Yes sir.
அதுக்காக நீங்க வந்து ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு இறந்து போயிடுறாங்க, போவீங்களா போக மாட்டீங்களா? நான் கேட்கறேன், உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க என்ன பாடி எடுத்து வந்துருக்கீங்களா? நீங்க பாடி இங்க கொண்டு வாங்க
இல்ல சார், அவரு போல சார், இது வரைக்கும் எந்த இதுக்கும் போல இல்ல. அந்த மாநாட்டுல இறந்ததுக்கு கூட அவர் போல.
சார். இது தமிழ் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க சார், இது வந்து இப்படியே நீங்க ஓட்ட முடியாது. மாநாட்டில் நீங்க இறந்த போது ஏன் போல, அங்க மக்கள் கூடிடுவாங்க, அங்க வந்து அழுவாங்க, இதெல்லாம் வந்து நீங்க சொல்லலாம். ஆனா போயிருக்கணும், மாநாட்டுல இறந்தவங்க கூட போயிருக்கணும். நல்லது கெட்டது போகணும் சார். சார் உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா, சில்க் சுமிதா வந்து இறந்து போயிட்டாங்க, சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாங்க. அன்னைக்கு வந்து பெரிய அரசியல் கட்சி தலைவர்லாம் கிடையாது விஜயகாந்த், முதல்ல அவர் தான் போனார். இந்த மாதிரி சூசைட்னு சொன்ன உடனே போயிட்டார். விஜய்னு ஒரு நடிகை இருந்தாங்க, கோழி கூத்து படத்தை நடிச்சவங்க, அவங்க சூசைட் பண்ண போனது விஜயகாந்த் முதல்ல. சார் எந்த ஒரு விஜயகாந்துக்கு எப்படி சார் அந்த பேர் வந்து சார்? இன்னைக்கு நீங்க சொல்லிக்கலாம் என்ன வேணாலும், அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரா ஒரு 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 ஒருத்தன் கூட கேட்டிருக்கான், அப்படிப்பட்ட நல்ல ஒரு முதலமைச்சர் ஆக்கிட்டீங்களான்னு கிடையாது சார். முதலமைச்சர் அதிகாரத்துல உட்காருனா கூட இன்னைக்கு கணக்கெடுங்க, வருஷம் எடுங்க, வருஷப்படுத்துங்க.
எம்ஜிஆருக்கு பிறகு அரசியல் கட்சி தலைவர் இல்ல, எம்ஜிஆருக்கு அடுத்து பேசக்கூடியது யாரு? அதுக்கு முன்னாடி நீங்க எடுத்துங்க, காமராஜர் எடுத்துக்கலாம், பெரியார் எடுத்துக்கலாம், அண்ணாவை எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நீங்க எடுத்துங்க கலைஞர் எடுத்துக்கலாம். கலைஞருக்கு பிறகு எம்ஜிஆர், எம்ஜிஆர் ஜெயலலிதா, இந்த வருஷம் வந்துட்டாருல விஜயகாந்த். இது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆமா, கண்டிப்பா.
இவங்கெல்லாம் முதலமைச்சராக இருந்தவங்க சார். நான் சொல்றேன், அத்தனை பேரும் முதலமைச்சராக இருந்தவங்க. காமராஜர் பிறகு வந்து முதலமைச்சர் வந்து பக்தவச்சலம் பேசப்பட்டதாரா? பேசப்படல. காமராஜருக்கு அப்புறம் யாரு? அண்ணா பேசப்பட்டார். அண்ணாக்கு அப்புறம் கலைஞர் பேசப்பட்டார். கலைஞருக்கு அப்புறம் எம்ஜிஆர், எம்ஜிஆர் அப்புறம் ஜெயலலிதா, ஜெயலலிதா அப்புறம் யாரு முதலமைச்சர் ஆனாரா?
விஜயகாந்த் மட்டும்தான்
விஜயகாந்த் ஜெயிக்க வச்சு முதலமைச்சர் ஆகிட்டீங்க. அப்போ நீங்க அந்த இடத்துல வரணும்னு சொன்னா இது பத்தாது. முட்டாளுங்களுக்கு தெரியல. இந்த புஸ்ஸி ஆனந்த் மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ரெடி பண்ணி கொடுவாங்க. முட்டாள் என்ன கேட்டா இதை மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்குமா? மக்களுக்கு தொண்டு செய்யறதுக்கு அரசியலும் செய்ய முடியும், அரசியலும் செய்ய முடியும். நீங்க அரசியலும் பண்ண மாட்டேன், மக்கள் தொண்டு செய்ய மாட்டேன், என் வீட்டு வாசல் வராங்க அங்கே நான் மூட்டை கட்டி கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? கேவலமான அரசியல் தான் இது. ஏன் நினைஞ்சிருங்களா மழையில போனா? நான் கேட்கறேன், கோல்ட் ஆயிடுமா? கார்ல தானே சார் போக போறீங்க, ஃபுல் டைம் ஏசியில தானே இருக்கீங்க. கார்ல போயிட்டு வந்து கேட்டா அங்க ஒரு வந்து விழுப்புரத்துல ஒரு மண்டபத்தை எடுத்து கேட்டா ஒரு ஒரு லாரி வர வச்சு ஒரு ஒரு இரநூறு மூட்டை அரிசி வந்து ஒரு இரநூறு பேர் கொடுத்தீங்கன்னா அது எப்படி இருக்கு? அதானே சார் கல அரசியல். முட்டாள்தனமான அரசியல் இது. வீட்டுக்கு வந்து கேட்டா நாளைக்கு பணமாயிட்டா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவீங்க நீங்க? அந்த பாடி கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்து நான் மாலை போட்டுருந்தீங்களா
சார். அதே மாதிரி வந்து நீங்க சொல்றீங்க அவர் பண்ணது தப்பு எல்லாம், ஆனா விஜயை பாராட்ட வேண்டும், இந்த இதுலயும் நல்லதெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு சார். இப்பதான் ரீசெண்டா ஒரு நியூஸ் வந்திருக்கு.
சார்? இந்த பாராட்டு எல்லாமே வந்து விஜயோட வளர்ச்சியை வந்து தடுக்கிற வேலைகள் நான் சொல்றேன். குறிப்பா கண்டிப்பா கண்டிப்பா நான் நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
தடுக்கிறதுக்கு ஏன் எப்படி முன்னாடி செய்யறாங்க?
சீமானது கோமானது ஆண்டையாவது போண்டையாவது நான் சொல்றேன், இது vijay வந்து இப்படியான ஒரு அரசியல் பண்றதை வந்து இவங்க விரும்புறாங்க. ஏன்னா vijay களத்துக்கு வந்தா விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்க மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்ப்பரிப்பு ஏற்படும். முட்டாள் இது மாதிரிலாம் வந்து இவெல்லாம் பாராட்டுறேன்னா வல்ல மனசுக்குள்ள விஷத்தை வச்சுன்னு பாராட்டுறான்ன்றது புரிஞ்சுங்க நீங்க முதல்ல. விஜயோட ரசிகர்கள், விஜயோட தொண்டர்கள், தவெக தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். vijay இப்படியான அரசியல் பண்றதை வந்து இவங்க விரும்புறாங்க. யாரு விரும்புறாங்க? இந்த பாராட்டுறான் பாத்தீங்களா, அவன் விரும்புறான், அவர் நல்லது பண்ணிட்டாரு, நான் பாராட்டணும் உதவணும், அப்படி கிடையாது. நீ வெளியில வராம இருக்கியா, நீ வெளியில வராம இருக்கியா, அது நல்லது, நீ இப்படியே இருந்ததான் படு.
ம்
vijay இந்த களத்துல போயிட்டு ஸ்பாட்ல போய் நேரடியா போய் சந்திச்சு இந்த மாதிரி வந்து ஒரு உதவி கொடுத்திருந்தாருன்னா இவன்லாம் இப்படி பாராட்டி இருக்க மாட்டான். புரிஞ்சுங்க முதல்ல. அது பாண்டே வரட்டும், இவங்கெல்லாம் விஜய்க்கு எதிரான அரசியல் இருக்கிறவங்க பாராட்டுறவங்க அத்தனை பேரும் நான் சொல்றேன் நான் சொல்றேன் vijay வந்து நான் வந்து கடுமையா சாடுறேன் சார். ஏன்னா விஜயோட அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் வந்து காரணமாயிடும். நாளைக்கு இது வரலாறுல பதியப்படும் தமிழ், சாதாரண விஷயம் கிடையாது. வரலாறுல நாளைக்கு நின்றோம் என்னன்னு கேட்டா பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்தா வீட்டுக்கு வர வச்சு ஹெல்ப் பண்ணா, ஸ்பாட்டுக்கே போகாத வேணாம், இவெல்லாம் நாளைக்கு எப்படி வந்து நாளைக்கு இதே வாய் பேசும், நாளைக்கு இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சீமானா நாளைக்கு இப்படியே பேசுவான். பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட நாங்க களத்துல நின்னோம், vijay நின்னாரா? vijay வீட்டுக்கு வர வச்சு கொடுத்தாரு, அதை பாராட்டுறோம், அவர் உதவி பண்ணாரு, ஆனா வரல, களத்துக்கு வரல அப்படின்னு பேசுவான்.
சீமான் வந்து அடுத்தது வந்து vijay கூட கூட்டணிக்காக இந்த மாதிரி
அதெல்லாம் கிடையாது. இவங்க கூட எல்லாம் கூட்டணி எல்லாம் vijay வைக்கவே மாட்டார். நான் சொல்றேன், கட்சியே காலி ஆயிடுச்சு, கூட்டணி எங்க வைக்கிறது? தவெக வந்து நாம் தமிழ் கட்சியை கலைஞ்சு வந்து தவெக வந்துருச்சு சார்.
ஆமா ஆமா,
அப்புறம் எங்க இந்த கட்சி இருக்கு? சீமான் மட்டும் இருக்கிறார்.
விஜயோட ரசிகர்கள் தான் சீமானுக்கு தம்பியா, சீமானுடைய தொண்டனா இருந்திருந்தாங்க. vijay வந்த பிறகு இங்கிருந்து அப்படியே எல்லாருமே தனியா.
எல்லாரும் மாறிட்டாங்க. கட்சியே கிடையாது சார். சீமான் மட்டும் இருக்கிறாரு, ஒரு நான்கு பேர் இருக்கிறாங்க, அவ்வளவுதான். உண்மையான நிலை இது நான் சொல்றது.
ஓகே,
கட்சி கலைஞ்சிருச்சு. அதனால வந்து கேட்டா வந்து vijay வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் நடக்குது. vijay வந்து எவ்வளவு புரிஞ்சுக்கிறான்னு தெரியல. அங்க வந்து ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்றவங்களே இப்போ எனக்கு சந்தேகம் வருது. ஸ்ட்ராட்டஜி ரெடி பண்ணி கொடுக்குறாங்களா ஒரு வேளை அவங்க, நீங்க வந்து களத்துக்கு போகாதீங்க, நீங்க வீட்டுல வச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா சில சந்தேகங்கள் வருது எனக்கு. விஜயோட அரசியல் வளர்ச்சின்றது கீழ்மட்ட லெவலில், கிராஸ் ரூட் லெவலில் வந்து ஆர்ப்பரிக்குது. தொண்டர்கள் கிட்ட ஒரு ஆர்ப்பரிப்பு இருக்கு. vijay வந்து களத்துக்கு அரசியல் கல அரசியலுக்கு வந்துட்டாருன்னா இங்க வந்து இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கும் கட்சி. வந்தா நம்ம இன்னும் காலியாயிருவோம். பல கட்சிகள் பதறுது, உண்மை இது. அப்போ இந்த மாதிரியான விஜயோட இந்த அரசியல் நடவடிக்கை இருக்குது இல்லையா, தன்னைத்தானே வந்து குறைச்சிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க.
புரியுது.
இதுதான் அப்படிதான் நான் இதை பாக்குறேன். vijay வந்து தன்னைத்தானே அரசியல் வளர்ச்சியை வந்து தடுத்துக்கிறாரு, குறைச்சிக்கிறாருன்னு நான் பாக்குறேன்.
நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி தமிழ்.